பயிற்சியில வர அனுபவங்கள் எப்படி இதை டிஃபைன்? பின்னாடி வந்து அந்த குண்டலினி அந்த இடம் வந்துட்டு ஊர்ற மாதிரி இருக்குங்கன்னா, இந்த சக்கராசன்னு சொல்றோம் இல்லையா, நம்ம ஏழு சக்கரம் இருக்கு. அது சக்கரம்னா உண்மையாவே சக்கரம் மாதிரி இருக்கான்னு கேட்டீங்க. இதே திருமூல திருமந்திரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பாடல்ல வந்து ஒரு பத்து விதமான நாதம் கேட்கும் உங்களுக்குன்னு சொன்னா, உங்களுடைய எனர்ஜி ஃபீல்ட்ஸ் வந்து அது ஆக்டிவேட் ஆகும்போது உங்களுக்கு யார் அந்த தியான பயிற்சியை கொடுத்தாங்களோ அதனாலதான் வந்து நிறைய பேருக்கு இந்த மெடிடேஷன்ன்றதே வந்து ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்துல கூட போக ஆரம்பிக்கும். ஆன்மீக பயிற்சிக்கெல்லாம் கண்டிப்பா குரு தேவை. இந்த வழிகாட்டி என்ற ஒரு குரு தேவை.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ஆத்மா
ஆத்மனுக்கும் சொன்னேன்.
என்னுடைய பேர் கோகுலகிருஷ்ணன். நான் ஊர பக்கத்துல இருந்து வரேன். இப்போ ஒரு நாலு மாசமா முதல் படம் வாங்கி பண்ணிட்டு இருக்கேன். தியானம் பண்ணும்போது எனக்கு இப்போ இனிஷியலாக பண்ணும்போது நிறைய உணர்வுகள்லாம் வருது. தியானம் மெடிடேஷன், டீப் மெடிடேஷன் போகும்போது நிறைய ஒளி, அதை மாதிரி நிறைய அனுபவங்கள்லாம், புல் உடம்பெல்லாம் புல்லரிக்குது, இதை மாதிரி நிறைய அனுபவங்கள்லாம் வருது. அதெல்லாம் உண்மையா வருங்களா இல்லை என்னுடைய இல்யூஷன்ல நான் அதை மாதிரி திங்க் பண்ணிக்கிறேனான்ட்டு எனக்கு சந்தேகம் இருக்கு சார்.
பயிற்சியில வர அனுபவங்கள் எப்படி இதை டிஃபைன் பண்றது? எல்லாருக்குமே ஒரே மாதிரி வருமான்னு கேட்டீங்கன்னா ஒரே மாதிரி வராது. ஆனா இந்த அனுபவங்கள் எல்லாம் உண்மையான்னு கேட்டீங்கன்னா உண்மை. சில பேருக்கு வந்து சில அனுபவம் சொன்ன பின்னாடி வந்து அந்த குண்டலினி அந்த இடம் வந்துட்டு ஊறுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் பேர் வந்து உடம்பு ஃபுல்லாக ஊறுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் பேர் புருவ மத்தியத்துல வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த சக்கராசன்னு சொல்றோம் இல்லையா, நம்ம ஏழு சக்கரம் இருக்கு. அது சக்கரம்னா உண்மையாக சக்கரம் மாதிரி இருக்கான்னு கேட்டீங்கன்னா சக்கரம் மாதிரி நம்ம அடையாளத்துக்காக சொல்லி வச்ச பொருள் அது. ஆனா உண்மையாவே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வந்து எனர்ஜி ஃபீல்டு, ஓகேங்களா?
ம்.
அது ஒரு எனர்ஜி மையம், அது ஒரு எனர்ஜி ஃபீல்டு அது. ஸோ அந்த இடத்துல எல்லாம் அந்த எனர்ஜி ஃபீல்ட்ஸ் இருக்குன்ற. இப்போ என்ன ஆகணும்னா, நீங்க தியானத்துலன்ற ஒரு விஷயத்துல உட்காரும் போது இது எல்லாம் தியானத்தை சொல்லலை, குறிப்பிட்டதான முறைகள். இப்போ நீங்க நம்ம கிட்ட வந்து உபதேசம் வாங்கியிருக்கீங்க, ஒரு குறிப்பிட்ட தியான முறையை வந்து வாங்கி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட தியான முறையை நீங்க பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்க மூச்சு காற்றை வச்சுதான் நம்ம தியானமே முழுசா வந்து பொறுமையா போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி அதை வச்சு பண்ணும்போது உங்க உடம்புக்குள்ள அந்த சக்கர மையங்கள்ல சில மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாற்றங்கள் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த அனுபவங்களா வர தெரிய ஆரம்பிக்கும்.
இதே திருமூல திருமந்திரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பாடல்ல வந்து ஒரு பத்து விதமான நாதம் கேட்கும் உங்களுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு விதமான ஒளி தெரிய ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து அவரை வந்து எப்படி சொல்றாரு, இந்த மாதிரி அனுபவங்கள் இந்த மாதிரி பயிற்சி பண்ணும்போது வரும். இதே நம்ம பாட முறையிலையும் இப்போ நம்ம மெடிடேஷன்லையும் அதில் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஸோ அந்த திருமூல திருமந்திரம் அந்த பாட்டை தான் மேற்கோள காட்டி நம்ம வந்து சொல்றோம். அந்த அனுபவங்கள் வரும்போது பாருங்க எழுதியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றோம். ஸோ இது வந்து என்னன்னா அந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு வரும். ஏன் அந்த மாதிரி வருதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய எனர்ஜி ஃபீல்ட்ஸ் வந்து அது ஆக்டிவேட் ஆகும் பொழுது, உங்க சக்தி மையங்கள் ஆக்டிவேட் ஆகும் பொழுது உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவங்கள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் வர்றது வந்து உண்மையான்னு கேட்டீங்கன்னா உண்மை, தவறு இல்லை. ஏன்னா இது எல்லாம் தியான பயிற்சி முறையிலையும் வருமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. இதுக்கு தான் நான் வந்து எல்லாருக்கிட்டையுமே முக்கியமா என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு தியான பயிற்சி வாங்கிக்கிறீங்கன்னா நீங்க மற்றவங்க கிட்ட இதை பத்தி பேசவே கூடாது. உங்களுக்கு யார் அந்த தியான பயிற்சியை கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட மட்டும்தான் உங்களுக்கு வர அனுபவங்களை பேசணும். நீங்க உங்களுக்கு அனு இந்த தியான பயிற்சி கொடுக்காத அவங்க கிட்ட போயிட்டு, இல்லை உங்க கூடயே சேர்ந்து இன்னொருத்தரும் வாங்கி இருக்காருன்னா அவர்கிட்ட போயிட்டு உங்க அனுபவங்களை சொல்லும் போதோ, இல்லை அவர் வந்து அவருடைய அனுபவங்களை உங்ககிட்ட சொல்லும் போது கற்பனைக்கு போக ஆரம்பிக்கும். அப்ப என்ன ஆயிடும்னா உங்களுக்கு எது உண்மை எது கற்பனை என்ற அந்த டிஃப்ரென்சியேஷன் பண்ண தெரியாது. டிஃப்ரென்சியேஷன் பண்றதுக்கான வழி இருக்கு. வழி எப்படி இருக்குன்னா, நீங்க யார்கிட்ட உபதேசம் வாங்கிக்கிறீங்களோ உங்க குருவாகப்பட்டவர் உங்களுக்கு அதை பிரிச்சு வந்து தெளிவுபடுத்த ஆரம்பிப்பார். இல்லைன்னா என்ன ஆயிடும்னா நம்ம வந்து இமேஜினேஷன் இல்லை எலியூஷனுக்குள்ள வந்து போயிடும். இதுக்கு தான் வந்து நான் எப்பயுமே என்ன சொல்றதுன்னா, ஒரு குரு என்ற ஒரு வழிகாட்டி கண்டிப்பா உங்க தியான பயிற்சிக்கு இருக்கணும். ஏன்னா குருவா இருக்கும் பொழுதுதான் உங்களுக்கு நீங்க போறது சரி, நீங்க போறது தவறு, நீங்க இந்த மாதிரி பண்றீங்க, இல்லப்பா இது அனுபவம் இல்லை, இது கற்பனை என்று வந்து சொல்றது. இப்ப நீங்க கூட எனக்கு நிறைய வாட்டி ஃபோன் பண்ணி பேசும்போது நான் என்ன சொல்லுவேன், நல்ல அனுபவம், இல்லப்பா இது வந்து கற்பனையா இருக்கு, இல்லப்பா இது வந்து சரியில்லை, அதை விட்டுட்டுங்க கண்டுக்காதீங்க. அப்படிதான் வந்து நான் உங்ககிட்ட வந்து எப்போ ஃபோன் பண்ணி பேசும்போது, இதே மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசும்போது நான் அவங்க அனுபவங்களை சொல்லும்போது இதே தான் சொல்லுவேன், நல்ல அனுபவம்ப்பா, நல்லது, ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா என்ன சொல்லுவேன், இல்லப்பா விட்டுடு, இதை விட்டுடுங்க வேணாம், இல்லை இது வந்து கற்பனைப்பா வேணாம், இது வேணாம், அந்த மாதிரி வந்து விட்டுடுங்க, இது மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லி. ஏன் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்போம்னா, நம்ம கிட்ட வந்து அவங்க அனுபவங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதே வந்து எனக்கு வருதுன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட இல்லை உங்க கூட ஈக்குவலா உபதேசம் வாங்கினவங்க கிட்ட போயிட்டு அந்த எக்ஸ்பீரியன்சஸ் சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்துட்டு, ஓ எனக்கு இது இந்த மாதிரி வரல, எனக்கு அந்த மாதிரி வந்தது, அப்போ உங்களுக்கு டக்குன்னு கற்பனையில போயிடும். உங்க சொன்னவருக்கும் கற்பனையில போயிடும், உங்களுக்கும் கற்பனையில போயிடும்.
அதுக்கப்புறம் அதுல முன்னேற்றம் என்ற ஒரு விஷயம் வந்து நடக்காது. ஸோ தியான பயிற்சியில வர அனுபவங்கள் உண்மைதான். ஆனா அது நீங்க உங்க குரு கிட்ட சொல்லும் பொழுதுதான் அதுல எது கற்பனை எது வந்துட்டு உண்மை வந்துட்டு அதை பிரிச்சு காமிக்க தெரியும். இந்த அன்னப்பறவை இருக்கு தெரியுங்களா, அது வந்துட்டு பாலும் தண்ணியும் வந்து பிரிக்கும்னு சொல்லுவாங்க, அப்படியே பிரிச்சு வந்து குடிக்கும். ஸோ அந்த மாதிரி உங்க குரு கிட்ட நீங்க சொல்லும் பொழுது உங்க குரு வந்து இல்லப்பா இதை விட்டுடு, இது கற்பனை, இது வந்துட்டு நல்ல அனுபவம். நானும் வந்துட்டு சொல்லுவேன், ஒரு நோட் புக் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை டைரி வாங்கி வச்சுக்கோங்க, உங்க பர்சனலாக இருக்கணும், அதை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது. அதில் உங்களுடைய அனுபவங்களை டேட்டை போட்டு எழுதி வைங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சில காலங்களுக்கு அப்புறம் நீங்கள் திரும்பி பார்க்கும்பொழுது எவ்வளோ நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க இந்த ஆன்மீக பயிற்சி. ஆனால் அது யாருக்கும் கொடுக்கக்கூடாது, யாருக்கும் படிக்க. அப்படிதான் சித்தர்கள் வந்துட்டு அவங்க நூல்கள், அவங்க வந்த பாதை, அவங்களுடைய அனுபவங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சதுதான் நம்ம இன்னைக்கு சித்தர் பாடல்களா படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ நீங்க நீங்களும் இந்த ஞான பாதையில ஒரு நல்ல நிலைக்கு வந்தப்போ உங்க அப்புறமா ஒரு அஞ்சு தலைமுறைக்கு அப்புறம் நீங்க எழுதி வச்சது கிடைச்சதுன்னா அதை பார்த்து படிக்கும்போது ஓ இந்த மாதிரி எல்லாம் பயிற்சி பண்ணி வந்திருக்காங்க, அந்த கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இந்த அனுபவங்கள் எல்லாமே உண்மைதான், அனுபவங்கள் கண்டிப்பா வரும். ஆனா அதை பிரிச்சு பார்க்குற பக்குவம் சீடன் என்றவங்களுக்கு இருக்காது, ஒரு நிலை வரைக்கும் இருக்காது. அதுக்கப்புறம் அவங்களுக்கே தெரிஞ்சிடும். அதே மாதிரி வந்து இப்ப நிறைய பேர் வந்து இந்த ஆன்லைன்ல இந்த மெடிடேஷன்ன்ற ஒரு விஷயம் வந்து நிறைய வந்துருச்சு. குருவே தேவையில்லை, நான் ஆன்லைன்ல வீடியோ பார்க்குறேன், நான் அப்படியே உட்காந்து பண்றேன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை சரியா தவறான்னு கூட கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து என்னுடைய அனுபவங்களை நான் வந்து யூடியூப்பை பார்த்துட்டு பண்ணும் பொழுது நான் யார்கிட்ட போய் அதை பகிர்வேன்? அதனாலதான் வந்து நிறைய பேருக்கு இந்த மெடிடேஷன்ன்றதே வந்து ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்துல கூட போக ஆரம்பிச்சு. என்னன்னா இந்த பயிற்சி வந்து ஒரு நார்மலா ஒரு குரு கிட்ட இருந்து கத்துக்கிட்டாதான் உங்க அனுபவங்களை சொல்லும் பொழுது அவங்க இது அனுபவங்களா கற்பனையா அந்த பிரிச்சு காமிச்சு உங்களை அந்த பாதையில வேகமா கூட்டிட்டு போக முடியும். இல்லைன்னா உங்களுக்கு வழிகாட்டி என்ற ஒருத்தர் இருக்கவே மாட்டார். நடுக்காட்டுல நீங்க வந்து இருட்டுல இருட்டுல நின்றுட்டு இருக்கிற கதை தான், எந்த திசையில போகணும்னே தெரியாது நிற்கிற கதை. அதனால உங்க அனுபவங்கள் எல்லாமே வந்து உண்மை. ஆனா அந்த அனுபவங்களை நோக்கி போறதுக்கு உங்களுக்கு ஒரு வழிகாட்டி தேவை. தேவை வழிகாட்டி இல்லாம உங்களால வந்துட்டு அதுல வந்துட்டு மேல் முன்னேறி போகவே முடியாது. ஒரு பீரியட் இருக்கும் போல ஒரு பேசிக் மெடிடேஷனுக்கு குரு தேவையில்லை. சும்மா நான் உட்காடுறேன், பத்து நிமிஷம் உட்காடுறேன், ஏந்துக்கிறேன். ஆனா அந்த மேல்நிலை ஆன்மீக பயிற்சிக்கெல்லாம் கண்டிப்பா குரு தேவை. இந்த வழிகாட்டி என்ற ஒரு குரு தேவை. அந்த வழிகாட்டி காமிக்கிற மாதிரி நம்ம போகும்பொழுது எது உண்மையான அனுபவம் எது கற்பனைன்னு காமிப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி உண்மையான அனுபவத்தை ப பிடிச்சிக்கிட்டு போக போக தான் நம்ம முன்னேறி போக முடியும். கற்பனையான அனுபவத்தை பிடிச்சோம்னா அந்த சுழற்சியிலேயே சுத்திக்கிட்டே இருப்போம். எனக்கு இது தெரியுது, இது வயிற்றுல சுத்துது, இடுப்புல சுத்துது, தொண்டையில சுத்துதுன்னு சொல்லிக்கிட்டு இப்போ சொல்லிக்கிட்டு அப்படியே சுத்து சுத்து சுத்துது தான். அதுக்கப்புறம் சுத்திட்டு என்ன ஆகுது? ஒன்றும் ஆகலை. இப்போ தலைக்கு சுத்துது, அதுக்கப்புறம் கீழே போயிடுச்சு சுத்துது, மேலே போயிடுச்சு சுத்துது தான் நம்ம சுத்திட்டு இருக்கோம். அங்கேயே தான் சுத்திட்டு இருக்கோம். ஆத்மனா கஷ்டம்.
ஆத்மா.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.